வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டிருக்கு, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாக நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரமும் நம்ம வழக்கம் போலவே முதல்ல கமாடிட்டிஸில் கோல்டுலேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 11 மணி அளவில் $3323 கிட்ட இதனுடைய ட்ரேடிங் ஆனது நடந்துகிட்டு இருக்குது. 3375 அப்படிங்கிற அந்த லெவலில் கிட்டத்தட்ட இந்த 4 நாட்களும் அதற்கு மேலே ஒரு க்ளோசிங் வைக்க முடியாமல் தடுமாறி கீழே வந்து தான் க்ளோசிங் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சற்றே கீழே இறங்கி வந்து $3323 இப்போ ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த வாரம் பூராவுமே அதை கடக்கிறதுக்கு முயற்சி செய்து அது நடக்காததுனால இந்த வாரத்தினுடைய இறுதி நாளான இன்றைக்கி இறங்கி கீழே வர்றதை நம்ம பார்க்குறோம். கீழே 3295ன்ற சப்போர்ட்டை நோக்கி இது வந்துக்கிட்டு இருக்குது. அதை கட் பண்ணும்போது கொஞ்சம் கீழே வேகமாகவே இறங்கி வந்து 3205 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகளை தரலாம். அப்படி சந்தர்ப்பம் தராமல் மீண்டும் 3375 கட் பண்ணி வேகமாக மேலே போகும்போது நமக்கு அடுத்த லெவலான 3505 அப்படிங்கிற லெவலுக்கு அது மீண்டும் மேலே சென்று தொடுவதற்கான வாய்ப்பை தர்றதுக்கு சான்சஸாக மாறிடலாம். ஸோ 3375ன்றது ஒரு முக்கியமான ஒரு பெரிய சப்போர்ட்டாக இந்த வாரம் மாறி இருக்குது. அடுத்த வாரம் அதை பிரேக் பண்ணுதா இல்லை 3295 கட் பண்ணி கீழே வருதான்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து Silver பார்க்கலாம். Silver இப்போ கரண்ட்லி கிட்டத்தட்ட $36 நெருக்கத்தில் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. 35.91 அப்படிங்கிறது தான் இப்போ கரெக்டான லெவலில் அது ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கிற லெவல். நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாருங்கள், 35.90 தான் கொடுத்துருக்கோம். அந்த 35.90 கிட்ட தான் இப்போ இதனுடைய ட்ரேடிங் ஆனது நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சிரமமாக இருந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வாரங்களாக நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் எடுக்குதான்னு பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னு. அட்லாஸ்ட் அது ரீச் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இடத்த தொட்டுருச்சு. ஸோ அந்த இடத்துக்கு மேலேயே $36.33 வரைக்கும் இன்றைக்கி போயிருந்தாலும் இப்போ கரண்ட்லி அந்த 35.90ன்ற லெவலில் தான் அதனுடைய ட்ரேடிங் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை ரெசிஸ்டண்ட்டாக எடுத்துக்கிட்டு கீழே திரும்பிச்சு அப்படின்னா நம்ம யோசிக்கணும். அப்படி இல்லாமல் இதை கடந்து மேலே செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நான் பார்க்குறது 38.40 அப்படிங்கிறதும் அதுக்கு அடுத்தபடியாக 40.80 அப்படிங்கிற இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸும் இதில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
கிட்டத்தட்ட சில்வரை $20 நான் ஃபாலோ பண்ணி என்னுடைய சேனலில் சொல்லிட்டு வரேன். $20 தாண்டி வரும்போதே நான் சொன்னேன், இங்கேருந்து ஒரு ரெட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதில் 100% இல்லை, இப்போது ஒரு 75% நமக்கு அந்த ரேஞ்சை அடைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 25% அதில் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அநேகமாக அந்த இடத்த தொடுறதுக்கான வாய்ப்புகளை விரைவில் தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஸோ சில்வரில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் வரும் அப்படிங்கிறது சில வாரங்களுக்கு முன்னாடியே நான் தங்கம் ஒரு பக்கம் இதுவாக இருந்தால் கூட சில்வரில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் அது ஏறாது இருக்கும்போது தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அது இப்போ அந்த ஏற்றமானது நமக்கு ஒரு வேகமாக வந்து ஃபஸ்ட் டைம் 35.90ன்ற அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை டச் பண்ணியிருக்கு. ஸோ இதை சஸ்டைன் பண்ணி இது மேலே தொடர்ந்து மேலே போகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். போனால் 38.40 40.80 முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கீழே நமக்கு அழகான பேஸ் சப்போர்ட்டாக 32.10 இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil $64க்கு மேலே ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. இன்னும் $65ன்றதை தொடலை. இருந்தாலும் வாய்ப்புகள் இன்று இரவு இருக்கா இல்லை அடுத்து வரக்கூடிய வாரங்களில் தருதான்னு பார்க்கணும். அப்படி ஒருவேளை $65 அடுத்து வரக்கூடிய வாரங்களில் கடக்கும்போது $72 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். அப்படி சந்தர்ப்பம் கொடுக்கலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே வழக்கமான சப்போர்ட் 55 நோக்கி வருவதற்கு மறுபடியும் தன்னை தயார்படுத்திக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இருந்தாலும் ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸை நெருங்கி செல்கிறதுனால கொஞ்சம் காசியஸாகவே க்ரூட் ஆயிலில் வாட்ச் பண்ணுறது நல்லது. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி 25,003 அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங் போயிருக்கு. ஸோ 25,000 அப்படிங்கிற லெவல் வந்து மறுபடியும் வந்து டச் பண்ணியிருக்கு க்ளோசிங்கோட. 24,610ங்கிற ஒரு சப்போர்ட் லெவலை டச் பண்ணி அங்கேருந்து திரும்பி இப்போ 25,000 நெருங்கியிருக்காங்க. வரக்கூடிய வாரம் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து மறுபடியும் இன்னும் மேலே போகக்கூடிய வாய்ப்பை எடுத்துருச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸான 25,395 அப்படிங்கிறத தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கடந்து க்ளோசிங் போச்சு அப்படின்னா 25,810 அப்படிங்கிற அந்த லெவலுக்கு போகிறதுக்கு அடுத்த கட்டமாக நிஃப்டி நமக்கு வாய்ப்புகளை தரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் இந்த வாரம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நிஃப்டி கொடுக்குதான்னு. கீழே சப்போர்ட்டாக 24,610 அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த 2-3 வாரங்களாக இதை தத்தளித்ததுனால இதை கட் பண்ணிடுச்சுன்னா மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது நல்லது. அடுத்து செக்டார்களை பார்க்கலாம். வழக்கமாக நம்ம முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி 56,578 க்ளோசிங். 56,320ன்ற ரெசிஸ்டன்ஸை இந்த வாரம் அதுவும் குறிப்பாக இன்றைக்கி கடந்துட்டாங்க. இதனுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து 59,500. ஸோ இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி அடுத்த வாரம் நமக்கு தொடர்ந்து மேலே ஏறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு புதிய ரெசிஸ்டன்ஸை நோக்கி நிஃப்டி பேங்க் போகிறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக ஐன்னு பார்த்தீங்கன்னா 56,695. ஸோ இந்த லெவலை கிராஸ் பண்ணும்போது அது புதுசாக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைக்கும் நெருங்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ வங்கி பங்குகளில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது.
கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 56,320ம் 54,360ம் தொடர்ந்து நல்ல சப்போர்ட்டாக இதில் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி 26,848 க்ளோசிங். 26,580க்கு மேலே இந்த வாரம் ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நான் பார்க்குறது 27,570. கீழே ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக 26,580 இப்போ மாறி இருக்குது. ஸோ அதற்கு கீழே வர வேலை கட் பண்ணி கீழே க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் சேஃபாகவே வரக்கூடிய வாரத்தில் இருக்கிறது நல்லது. 26,922 தான் இந்த வாரத்தினுடைய உச்சம். அதை கடந்து இது மேலே செல்லும்போது இந்த 27,570 போய் டச் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான வாய்ப்புகளாக மாறும். வரக்கூடிய வாரம் அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை ஃபின் நிஃப்டி தருதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஐடி 37,294 க்ளோசிங். 38,840 நெருங்கி போகிற மாதிரி போய் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கி கிட்டத்தட்ட 37,000க்கு நெருக்கத்துக்கு வந்து இப்போது இருந்துகிட்டு இருக்குது. இந்த வாரம் ஒரு மிகப்பெரிய ஆட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பர்டிகுலர் செக்டாரை பார்க்கும்போது தெரியுது. ஸோ பேங்கிங் செக்டாருக்கு இருந்த ஒரு வேகம் இதில் இல்லை. ஸோ இது ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் தான் முடிஞ்சிருக்கு. ஆஸ் யூஷுவல் இந்த 38,840ன்ற ரெசிஸ்டன்ஸுக்கும் 35,400ன்ற சப்போர்ட்டுக்கு நடுவில் தான் இன்னமும் அது சிக்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போதே தெரியுது. அடுத்து வரக்கூடிய வாரங்களில் என்ன ஒரு மாற்றங்கள் தருதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா 21,684 க்ளோசிங். இதுவும் 21,950க்கும் 21,240க்கும் நடுவிலேயே வந்து சில வாரங்களாக இதனுடைய மூமெண்ட்ஸ் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒரு மிகப்பெரிய மாற்றம்ங்கிறது இந்த வாரத்துலையும் இதில் பெருசாக இல்லை. இருந்தாலும் இந்த 21,240ன்ற சப்போர்ட்லேருந்து கொஞ்சம் தன்னை முன்னேற்றி கொண்டு போய் நிறுத்துறதை பார்க்குறோம். வரக்கூடிய வாரம் ஒருவேளை 21,950 கட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்தா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி 55,802 க்ளோசிங். ஆல்மோஸ்ட் அந்த 55,700 இந்த வாரம் பூரா சுற்றி வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்றம் தராமல் தான் இருந்திருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 57,000, கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 54,200ன்ற இந்த ரெண்டு லெவலுக்கு நடுவில் தான் இது இருந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் வரக்கூடிய வாரம் இந்த 55,700 விட்டு கொஞ்சமாவது நகர்ந்து மேலேயோ கீழேயோ போகுதா அப்படின்ட்டு. அடுத்த செக்டார் நிஃப்டி ஆட்டோ 23,661 க்ளோசிங். 24,040லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்து இப்போது ஒரு 22,930க்கும் 24,040க்கும் நடுவில் ஒரு சென்டராக நின்றுடுச்சு. ஸோ இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தோடு தான் மேலே கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. வரக்கூடிய வாரம் ஒரு வேளை 24,040 கட் பண்ணிச்சு அப்படின்னா 24,490 அது அடுத்த ரெசிஸ்டன்ஸ். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 22,930ம் 22,200ம் முக்கியமான சப்போர்ட்டுகளாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டார் பார்க்கலாம். நிஃப்டி ரியாலிட்டி 1039 க்ளோசிங். 1040ன்ற ரெசிஸ்டன்ஸை போய் டச் பண்ணி நிறுத்திட்டாங்க அந்த லெவலுக்கு. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஏற்றம்.
கிட்டத்தட்ட ஒரு 5% நெருக்கத்துக்கு போயிருக்காங்க. ஸோ ஒரு புதிய ஒரு உத்வேகத்தோடு இது போயிருக்கிறதுல இருக்கக்கூடிய செக்டார்கள்லேயே இந்த செக்டார் பர்டிகுலராக இன்றைக்கி நல்ல ஒரு ஏற்றத்தோடு முடிஞ்சிருக்கு. ஸோ 1040 கடக்கும்போது நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸாக 1120 அப்படிங்கிறது தான் நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸாக வருது. கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 965ம் 925ம் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம், இந்த வாரத்தை உச்சத்தை தாண்டி அது வேகமாக செல்லும்போது நமக்கு மேலே அந்த ரெசிஸ்டன்ஸை நோக்கி பார்க்குறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம். ஸோ ரியாலிட்டியிலும் ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்கிறத இந்த வாரம் பார்க்கும்போது தெரியுது. அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் 9406ல் க்ளோசிங். 9305 ஒரு வழியாக தாண்டி இந்த வாரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அந்த ஸ்ட்ராங் க்ளோசிங் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் எடுத்து அடுத்த வாரம் மூவ் ஆச்சு அப்படின்னா 9805 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஸோ சந்தர்ப்பம் கொடுக்காம திரும்பிச்சு அப்படின்னா கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 9305ம் 8950 தான் நிஃப்டி மெட்டலை பொறுத்தளவில் இருக்கும். பட் இந்த வாரத்தினுடைய உச்சத்தை கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு எடுத்தால் டெஃபினட்டாக நமக்கு 9805 நோக்கி வேகமாக செல்வதற்கு வாய்ப்புகளாக இருக்கும் மெட்டலில் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். என்ன செய்யுதுன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்த sector Nifty oil and gas 11,446ல் closing. So 11,480க்கு மேலே இந்த வாரம் க்ளோசிங் கொடுக்க முடியல. ஸோ அது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக தடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு வேளை அதை உடச்சது அப்படின்னா 12,000 அடுத்த ரெசிஸ்டன்ஸ். சந்தர்ப்பம் கொடுக்காம கீழே வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துச்சுன்னா 10,700 அப்படிங்கிற ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் கடந்த சில வாரங்களாக இந்த 11,480 சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பார்ப்போம் வரக்கூடிய வாரம் எப்படிப்பட்ட ஒரு வேகத்தை கொடுக்குது அப்படின்னு. இந்த வாரத்துக்கான sector levels இதுதான். ஓவராலாக 25,000க்கு மேலே க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக 25,395ன்ற அந்த ரெசிஸ்டன்ஸை நோக்கி போகணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வாரத்தில் ஒரு நல்ல ஒரு வேகத்தோடு ஏறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிஃப்டி தந்தால் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க, எப்படிப்பட்ட வேலையை செய்யுதுன்ட்டு. 24,610 கீழே க்ளோசிங் வரும்போது கொஞ்சம் நம்ம உஷாராக இருக்கணும். ஏன்னா சில வாரங்களாகவே அந்த லெவலுக்கு கீழே க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால உடச்சி கீழே க்ளோஸ் பண்ணாங்கன்னா வீக் ஆகிறதுக்கு நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வாரத்துக்கான வாய்ப்புகள் தரக்கூடிய பங்குகள் என்னென்னன்றதை அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களோட நான் பகிர்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.